ஹலோ வணக்கம். இங்கே பாருங்கள், நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம செடிகளை பாழ் பண்ணுகிற பூச்சி வந்து ரெண்டு பூச்சிகள் வந்து அதிகமாக இருக்குது. பார்க்க பார்த்தா மூணு பூச்சிகள் அதிகமாக இருக்குது. இது பாருங்கள், இது வந்து நத்தை. எப்படி தான் உருவாச்சுன்னு தெரில, எங்கே பார்த்தாலும் நத்தை இருக்குது. இது பாருங்கள், இது என்ன பேருன்னே தெரியல, இந்த பூச்சி பேர் என்ன நிறைய இருக்குது. இது பூச்சி இலையெல்லாம் வந்து சாப்பிடுது, சாப்பிட்டு காலி பண்ணிடுது. இன்னொரு பூச்சி பார்த்திங்கன்னா நத் இது மரவட்டை, இந்த கருப்பு கலரில் இருக்க மாதிரி. எங்கே பார்த்தாலும் இந்த மூணு பூச்சிகள் வந்து அதிகமாக இருக்குது. இதனால் வந்து நிறைய வந்து செடிகளுடைய வளர்ச்சி வந்து பாதிக்கப்படுது. இதான் மழை காலம்லாம் முடிஞ்ச பிறகு இதை ட்ரிம் பண்ணி செடிகள்லாம் பாருங்கள் மறுபடியும் எப்படி வளர்ந்துருக்கு. மறுபடியும் காடு போல் ஆயிடுச்சு எல்லாம். மறுபடியும் வந்து இதுக்கு ட்ரிம்மிங் பண்ண வேண்டியது அவசியம். இப்போ தான் ட்ரிம் பண்ணி விட்ட மாதிரி தெரியுது. மறுபடியும் பார்த்திங்கன்னா நல்லா அடர்த்தியாக செடிகள்லாம் ஆயிடுச்சு. ஒரு செடி இருக்குது, இன்னொரு செடி தெரியல, அந்தளவுக்கு ஆயிட்டிருக்கு. பாருங்க, இந்த கார்லிக் காயின் வந்து நல்லா மேலே போய் அதை கட்டி விடணும், இது சாஞ்சு போயிருக்கு. ஒரு செடி தான், இதில் வந்து நிறைய பக்க கிளைகள்லாம் வந்திருக்கு. மேலே கொஞ்சம் பிடிச்சி போயிருக்கு. பிரண்டையோட பூக்கள் பாருங்கள், அழகாக இருக்குது. இப்போ மழை கொஞ்சம் பெஞ்சதுனால கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க செடிங்கெல்லாம். நம்ம என்ன தான் தண்ணி ஊற்றினாலும் இயற்கை இயற்கை தான். அந்த மழை துளி பட்டோடனே ரொம்ப அழகாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்க்குறதுக்கு இதுவாக இருக்குது. ஆனால் அந்த பூச்சிகளை பார்க்கும்போது தான் பயமாக இருக்குது. தினந்தோறும் வந்து மாடித்தோட்டத்தை வந்து இதுக்காக ஒரு மணி நேரம் செலவு பண்ணாதாங்க, குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம் வந்து நம்ம செலவு பண்ணாதான் மாடி தோட்டத்தை வந்து நல்லபடியாக கொண்டு போக முடியும், வெற்றிகரமாக ஆக்க முடியும். இதெல்லாம் கட்டிங்ஸ் வச்சது நல்லா வந்துட்டுருக்கு. ஒரு கிளையிலேருந்து விழுந்தது, அதை அப்படியே நட்டு வச்சது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக போயிடுச்சு. பாவக்காய் கொடி எங்கேருந்து எங்கேருந்தோ வருது. நான் விதையே போடல, அதுவாக தானாக வந்து நிறையா வந்திருக்கு.
மஞ்சள் எவ்வளோ பெருசு வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு கிழங்கு அதை அப்படியே விட்டாச்சு, அதுலேருந்து வந்திருக்குது. அந்த கிழங்கு வகைகள் வந்து ஒரு கிழங்கு இருந்தால் கூட அது ரொம்ப நாளைக்கு வந்து மண்ணில் இருந்து அது உயிர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த கிழங்குமே இந்த தாலியா பல்பு, அப்புறம் வந்து அமர் லில்லி, இதெல்லாம் அப்புறம் கட்டிங்ஸ் போட்டாங்களா, போகன் வில்லா கட்டிங்ஸு நல்லா துளுத்து வந்திருக்கு பாருங்கள். நித்திய மல்லி பாருங்கள். இந்த சின்ன பாட்டில் தான் நான் வச்சேன், சின்ன கட்டிங்ஸ் வச்சேன். பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு துளுத்து வந்திருக்கு பாருங்கள். துளுத்து வந்து கொடி நல்லா மேலே போயிருக்கு. இது வந்து தரையில் எடுத்து வச்சுக்கணும். இது வந்து எல்லோ கலருடைய கட்டிங்ஸு. இது ஒரு செடி தான், அதை வந்து ட்ரிம் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ துளுக்குது. மாங்கொட்டைகள் and bougainvillea cuttings, bougainvillea cuttings. இது ஒரு வகையான ஸ்னேக் பிளான்ட்டுங்க. இது வந்து ஒரு ரோட்டில் கிடந்துச்சு. ஒரு பத்து பதினஞ்சு செடிக்கிட்ட வந்து வச்சுருக்கிறேன். அது ஞாபகம் இல்லாமல் ஒரு நாலு நாள் கழிச்சு பிறகு தான் வந்து இது வந்து மண்ணில் நட்டு வச்சுருக்கிறேன். எந்த அளவுக்கு வரும்னு சொல்லிட்டு தெரியாது. இன்னும் கூட கொஞ்சம் நட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இதில் எந்த அளவுக்கு க்ரோத் வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.